டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த முறைகேடுகள் தொடர்பாக தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். இந்த நிகழ்வை அடுத்துதான் நீதிமன்றம் வரை சென்று அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடாது என தமிழக அரசும் டாஸ்மாக் நிறுவனமும் முறையிட்டு மனு தாக்கல் செய்தது. இதில் நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு உத்தரவு கொடுத்ததன் அடிப்படையில் டாஸ்மாக் நிறுவன ஊழியர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொண்டது. இந்நிலையில்தான் சென்னை தேனாம்பேட்டை, சூளைமேடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனையில் இறங்கியுள்ளனர். மணப்பாக்கம் சிஆர்புரத்தில் உள்ள டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன் வீட்டிலும் சோதனை நடக்கிறது. சென்னை சூளைமேடு கல்யாணபுரத்தில் உள்ள SNJ மதுபான நிறுவன அலுவலகத்திலும் சோதனை நடைபெற்று வருகிறது. இது ஒரு பக்கம் என்றால் கோலிவுட் வட்டாரத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் இறங்கியுள்ளனர். சினிமா தயாரிப்பாளர் aakash வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சமீபத்தில் நடந்த இவரது இல்ல நிகழ்ச்சியிலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் கலந்து கொண்டனர். தனுஷ் நடிக்கும் இட்லி கடை, சிவகார்த்திகேயனின் பராசக்தி உள்ளிட்ட படங்களை aakash தயாரித்து வருகிறார். தமிழகத்தில் அமலாக்கத்துறை சோதனை அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் ஊட்டியில் இருக்கும் நிலையில் இந்த செய்தி ஷாக்கை கொடுத்திருப்பதாகவும், உதயநிதிக்கு சினிமா வட்டாரத்தில் அமலாக்கத்துறை இறங்கி இருப்பதால் இந்த சோதனை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. முதல்வர் குடும்பத்திற்கு பொறி வைத்து அமலாக்கத்துறை இந்த சோதனையில் இறங்கி இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. சினிமா தயாரிப்பாளர் வீட்டில் இந்த சோதனை நடைபெறுவது டாஸ்மாக் சோதனையில் 1000 கோடி முறைகேடு தொடர்பாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சோதனை குறித்து இதுவரை அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து எந்தவொரு தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன் அலுவலகம் மற்றும் வீட்டில் நடத்தக்கூடிய சோதனை நேரத்தில் அவரது வீட்டின் பின்புறத்தில் இருந்து வாட்ஸ்அப் சாட்டின் ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் ஆவணங்களாக கிடைத்தது பல சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. இது ஒட்டுமொத்த திமுகவுக்கும் நெருக்கடியாக அமையலாம் என்றும் கூறப்படுகிறது.
அது நான் இங்கே தேனாம்பேட்டை மணப்பாக்கம் போகிறேன். தேனாம்பேட்டை கேபிஐபி விக்ரம் ஆகாஷான் பேர் மட்டும் கொஞ்சம் யார் என்ன ஏதுன்னு தெரியல, பேர் மட்டும் விக்ரம் aakash. அப்படியா? நீங்கள் போறீங்களா? ஓகே, சிஐபிங்களா? ஓகே. ஆமாம் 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 விசாகன் விசாகன். ஓகே. இது மட்டும் உங்களுக்கு நான் போட்டுறேன். ஓ என்ன தம்பி? லொக்கேஷன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.